ஹாய் மக்களே, இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆத்தா கெண்டை குஞ்சு ஆக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இதான் எங்கள் ஆத்தா. அங்கே பாருங்கள், கெண்டை குஞ்சு ஆக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், இதான் கெண்டை குஞ்சு. கருடன். எண்ணெயை ஊற்றியாச்சு, கருவடத்தை போட்டாச்சு, வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு கருவேப்பிலை நல்லா கலந்துச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு. பாருங்கள் ஆத்தா எப்படி நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குறாங்க பாருங்கள். ஆ பாருங்கள், இதுதான் கெண்டை குஞ்சு. இங்க பாருங்கள், இருக்கிறதுலையே சின்ன மீன் சொல்லுவோம்ல, உடம்புக்கு சத்து. பாருங்க, மிளகாத்தூளை கரைச்சாச்சு. புளி புளி புளி. ஆத்தா மீன் குழம்பு வாங்கையில் பார்க்கணும். இங்கே பாருங்க ஆத்தா முகத்தை பாருங்க.
நல்லா வைக்கணும், கொஞ்சோண்டு
நல்லா வைக்கணும், அப்புறமா வழித்து திங்கணும். நல்லா பார்த்தீங்களா? அத்தா ஆத்தா டைலாக்கே டைலாக் என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதான் சின்ன வெங்காயம். இதெல்லாம் இதில் கொஞ்சம் தேவையான ஒன்று மட்டும் போட்டுட்டு கெண்டை குஞ்சு அப்புறமா ஒரு கொதியை போட்டோன்னே டக்குன்னு அதில் தூக்கி கொட்டணும். அப்போ இறக்கணும். அப்புறமா எல்லோரும் சேர்ந்து திங்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும். ஆத்தா கையை காட்டணும், ஆத்தாவுக்கு லைக்கை போடணும், கமாண்டை அள்ளி இறக்கணும். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம்.